வணக்கம். பத்து மணி செய்தி தொகுப்பிற்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய நாளின் முக்கிய நிகழ்வுகளை நேரலையில் வழங்குவதற்காக களத்திலிருந்து செய்தியாளர்கள் இணைந்திருக்கிறார்கள். குறிப்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் பிறந்தநாள் நிகழ்ச்சிகள் தொடர்பாக செய்தியாளர் செல்வகுமார், நாடாளுமன்ற தேர்தலுக்கான பாதுகாப்பு பணிக்கு பதினைந்து கம்பெனி துணை ராணுவ படையினர் இன்று தமிழ்நாடு வருவது குறித்து செய்தியாளர் அபினேஷ், ஊதியம் வழங்கப்படாதை கண்டித்து சென்னை பல்கலைக்கழக ஊழியர்கள் இன்று முதல் போராட்டத்தை தொடங்குவது குறித்து செய்தியாளர் கீதன், மயிலாடுதுறை ஆதீனத்தை மிரட்டிய புகார் மீதான விசாரணையின் நிலை குறித்து செய்தியாளர் கிருஷ்ணகுமார் ஆகியோர் தகவல்களை வழங்க இருக்கிறார்கள். இவர்களோடு பேசுவதற்கு முன்னதாக நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மாநிலம் முழுவதும் பிளஸ் டூ பொதுத் தேர்வுகள் தொடக்கம். கடும் கட்டுப்பாடுகளுக்கு மத்தியில் தேர்வெழுத தொடங்கிய மாணவர்கள். கடைகளில் பயன்படுத்தப்படக்கூடிய வர்த்தக சிலிண்டர் விலை இருபத்தி மூன்று ரூபாய் உயர்வு. சென்னையில் விலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாயாக அதிகரித்தது. பிறந்த நாளை ஒட்டி அண்ணா கருணாநிதி நினைவிடங்களில் மரியாதை செலுத்திய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், உழைப்பு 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 அதுதான் மு க ஸ்டாலின் என்று மலர்களால் அலங்காரம். பிறந்த நாளை ஒட்டி சென்னை அண்ணா அறிவாலயத்தில் கேக் வெட்டிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொண்டர்கள் நிர்வாகிகளிடம் வாழ்த்துக்களை பெற்று வருகிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பிறந்தநாள் வாழ்த்து கூறிய பிரதமர் நரேந்திர மோடி, நல்ல ஆரோக்கியத்துடன் நீடோடி வாழ வாழ்த்துக்கள் என்று எக்ஸ் பக்கத்தில் பதிவு. சமூக நீதி மகளிர் மேம்பாட்டில் தமிழ்நாட்டை வளர்ச்சிப் பாதையில் செலுத்தும் நண்பர் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு கமல்ஹாசன் பிறந்தநாள் வாழ்த்து. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயும் வாழ்த்து தெரிவித்தார். போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் தேடப்படும் தயாரிப்பாளர் ஜாஃபர் சாதிக் குறித்த விசாரணைக்கு ஆஜராக தயார் என்று அமீர் தகவல். ஏற்கனவே விளக்கம் அளித்த பிறகும் குற்றச்செயலில் தன்னை தொடர்பு படுத்துவதாகவும் வேதனை.
நீங்கள் சொல்கின்ற அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் விசாரிப்பதற்கு காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள், சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் இருக்கிறார்கள், இன்னும் பல்வேறு துறையினர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எப்பொழுது என்னை அழைத்தாலும் விசாரணைக்கு தயாராகவே இருக்கிறேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கள்ளக்குறிச்சி முன்னாள் எம்எல்ஏ பிரபு வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சோதனை. ஒன்பது இடங்களில் சோதனை நடத்தப்பட்டு வருவதாக தகவல். பிரதமரின் முகத்தில் தோல்வி பயம் தெரிவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கருத்து. ஊழல் காரணமாக திமுகவிடம்தான் தோல்வி பயம் காணப்படுவதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பதில். மத்தியில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் காவிரி விவகாரத்தில் தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துவிட்டால் தமிழ்நாட்டை ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது என்றும் பேச்சு.
மீண்டும் ஏதாவது தப்பி தவறி திமுக வந்துவிட்டால் ஆண்டவனால கூட இந்த தமிழகத்தை காப்பாற்ற முடியும்.
சென்னை வண்டலூர் அருகே திமுகவை சேர்ந்த ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவர் வெடிகுண்டு வீசி கொலை. குற்றவாளிகளை பிடிக்க நான்கு தனிப்படைகள் அமைப்பு. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் பாஜக தேர்தல் குழு நள்ளிரவு வரை ஆலோசனை. நூற்று அறுபது பேர் கொண்ட முதற்கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் இன்று வெளியாக வாய்ப்பு. ஒரு கோடி குடும்பங்களுக்கு சோலார் மேற்கூரை அமைக்கக்கூடிய திட்டத்திற்கு எழுபத்தி ஐந்தாயிரத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் ஒதுக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல். சர்வதேச புலிகள் பாதுகாப்பு கூட்டமைப்பின் தலைமையகத்தை இந்தியாவில் அமைக்க நூற்று ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு. செங்கல்பட்டில் சமையல் எரிவாயு கசிந்து தீ விபத்து. ஒரு வயது குழந்தை உட்பட இரண்டு பேர் உயிரிழந்த நிலையில் காயமடைந்த மேலும் இருவருக்கு தீவிர சிகிச்சை. உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட மாட்டோம் என்று மதிமுக கூறுவதால் தொகுதி உடன்பாடு ஏற்படுவதில் இழுபறி நீடிப்பு. திமுகவுடன் கூட்டணி இறுதியாவதில் தாமதம் ஏற்படுவதால் வெளிநாட்டு பயணத்தை ஒத்திவைத்த கமல்ஹாசன். ஆனந்த் அம்பானியின் திருமணத்திற்கு முந்தைய விழா இன்று முதல் மூன்று நாட்களுக்கு கொண்டாட்டம். திரை பிரபலங்கள், தொழிலதிபர்களின் வருகையால் விழாக்கோலம் பூண்டுள்ளது குஜராத்தின் ஜாம் நகர். காசாவில் நிவாரண உதவி பெற காத்திருந்தவர்கள் மீது இஸ்ரேல் ராணுவம் கொடூர தாக்குதல். நூற்றுக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்த பரிதாபம். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழ்நாட்டில் நான்கு தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை அறிவிப்பது தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டதாக தற்போது அண்மை செய்தி கிடைத்திருக்கிறது. விவரங்களுடைய நேரானுடைய சிறப்பு செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, இந்த ஆலோசனையுடைய முக்கியத்துவம் என்ன? தமிழ்நாட்டில் அந்த முக்கியத்துவம் பெற்ற அந்த நான்கு தொகுதிகள் எது எது?
திவா, இன்று அதிகாலை மூன்று முப்பது மணி அளவில் மூன்று முப்பது மணி வரை நடைபெற்ற பாஜகவினுடைய மத்திய தேர்தல் குழு கூட்டத்தில் பல்வேறு முக்கிய முடிவுகளானது எடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மக்களவை தேர்தலுக்கான முதற்கட்ட வேட்பா வேட்பாளர் பட்டியல் என்பது இறுதி செய்யப்பட்டுள்ளது. மொத்தம் பதினேழு மாநிலங்களை சார்ந்த மைய கோர் கமிட்டியினுடைய உறுப்பினர்கள் நேற்று நடைபெற்ற அந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்று அந்தந்த மாநிலங்களினுடைய அந்த வேட்பாளர்கள் தொடர்பான அந்த பட்டியலை இறுதி செய்து குறிப்பிடத்தக்கது. மிக முக்கியமாக நட்சத்திர தொகுதிகள், நட்சத்திர வேட்பாளர்கள் மட்டுமல்லாமல் அதிக வெற்றி பெறாத தொகுதிகளுக்கான மொத்தம் நூற்றி ஐம்பத்தி ஐந்து வேட்பாளர்கள் பட்டியலை இறுதி செய்துள்ளதாக தற்பொழுது பாஜகவுடைய தலைமையகமானது தெரிவித்திருக்கிறது. இதில் தமிழகத்தை பொறுத்த அளவில் பல்வேறு தொகுதிகளானது ஆலோசிக்கப்பட்டாலும் மிக முக்கியமாக முதற்கட்ட பட்டியலில் ஒரு மூன்று முதல் நான்கு தொகுதிகள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே கூறப்படுகிறது. மிக முக்கியமாக நீலகிரி, கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி ஆகிய ஆகிய தொகுதிகள் இந்த முதற்கட்ட பட்டியலில் வெளியாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற ஒரு தகவலும் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றன. உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், தெலுங்கானா, ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களுக்கான ஐம்பது சதவீத வேட்பாளர்களுடைய அந்த பெயர்கள் என்பது நேற்றைய கூட்டத்தில் இறுதி செய்யப்பட்டிருந்தாலும் பஞ்சாப், ஆந்திரா, தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் ஒரு சில தொகுதிகள் தவிர மற்ற வேட்பாளர்களுடைய அந்த பெயர்கள் என்பது அந்த முடிவு அதன் மீதான முடிவு என்பது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அடுத்தடுத்து நடைபெற உள்ள அந்த ஆலோசனை கூட்டங்களில் இந்த மீதமுள்ள தொகுதிகளுக்கான அந்த வேட்பாளர்கள் பெயர் இறுதி செய்யப்படும் என்ற ஒரு தகவலும் தற்பொழுது பாஜக தலைமையகமானது உறுதிபட தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாடு மற்றும் தென்னிந்திய மாநிலங்களை பொறுத்த அளவில் இதுவரை வெற்றி பெறாத மற்றும் அதிக வெற்றி பெறாத தொகுதிகளை எடுத்து அதற்கான வேட்பாளர் பட்டியலை முதலில் அறிவிப்பதற்கான ஒரு முயற்சியை தான் தற்பொழுது பாஜகவுடைய தலைமையகமானது முடிவாக எடுத்துள்ளது. குறிப்பாக சுமார் மக்களவை தேர்தலுக்கு தேர்தல் நடைபெறுவதற்கு சுமார் ஐம்பது நாட்களுக்கு முன்னதாகவே இந்த வேட்பாளர் பட்டியலை வெளியிடுவதன் மூலம் இந்தந்த வாய்ப்புகள் குறைவாக இருக்கும் மாநிலங்களில் கூடுதல் அந்த வாக்குகளை சேகரிப்பதற்கான ஒரு வழிமுறையாக இதை பின்பற்றப்படும் என்ற ஒரு தகவலையும் தற்பொழுது பாஜகவுடைய தலைமை நிர்வாக அதிகாரி மூத்த தலைவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் ஆகிய மாநிலங்களுடைய தேர்தலின் பொழுது கடைபிடிக்கப்பட்ட அதே ஃபார்முலாவை மக்களவை தேர்தலும் தென்னிந்திய மாநிலங்களில் செயல்படுத்துவதற்கான ஒரு முனைப்பில் தற்பொழுது பாஜகவானது செயல்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் தான் தமிழ்நாடு தொடர்பான அடுத்தடுத்த ஆலோசனை கூட்டங்கள் இன்னும் ஒரு சில நாட்களில் நடைபெறும் எனவும் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் வெளியாகும் என்ற ஒரு தகவலையும் தற்பொழுது பாஜகவுடைய தலைமை அலுவலகமானது உறுதிப்படுத்தியிருக்கிறது.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி சுசித்ரா. மாநிலம் முழுவதுமாக பிளஸ் டூ பொதுத் தேர்வு தொடங்கியுள்ளது. விவரங்களுடன் இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் கீதன். கீதன், எல்லா மாவ எல்லா மாவட்டங்களிலும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் தேர்வு தொடங்கிடுச்சா? வேலூர் மாவட்டத்தில் கல்வி அதிகாரி ஒருவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கார், அதற்கான காரணம் என்ன?
வணக்கம். தமிழகத்தில் மற்றும் புதுவையில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் இன்று தொடங்கி இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக ஏழு லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரம் மாணவர்கள் பொதுத் தேர்வு எழுதுகின்றனர். இவர்களில் மாணவிகள் நான்கு லட்சத்தி பதிமூணாயிரம் பேரும் மாணவர்கள் மூன்று லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் பேரும் எழுதுகின்றனர். மொத்தம் மூவாயிரத்தி முன்னூத்தி இரண்டு தேர்வு மையங்களில் தேர்வு நடத்தப்படுகின்றது. தேர்வு அறை கண்காணிப்பாளர்களாக நாற்பத்தி மூன்றாயிரம் ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல பறக்கும் படையில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். எந்த விதமான தடையுமின்றி தற்பொழுது பொதுத் தேர்வுகள் தொடங்கி இருக்கின்றது. மாநிலம் முழுவதும் குறிப்பாக ஏற்கனவே விடைத்தாள்கள் அந்தந்த மையங்களுக்கு ஒரு வாரத்திற்கு முன்பே கொண்டு செல்லப்பட்டு அந்த கட்டுப்பாட்டு அறைகளில் வைக்கப்பட்டு தேர்வு தொடங்கும் இந்த நேரத்தில் தற்பொழுது அது மாணவர்கள் முன்னிலையில் திறக்கப்பட்டு அந்த வினாத்தாள்கள் என்பது வழங்கப்பட்டு இருக்கின்றது. தொடர்ந்து மூன்று மணி நேரம் இந்த தேர்வு என்பது நடைபெற இருக்கின்றது. வேலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இந்த தேர்வு பணிகளில் சுணக்கமாக இருந்ததாக மாவட்ட கல்வி அலுவலர் நேசப்பிரபா என்பவரை பள்ளிக்கல்வித்துறை தற்பொழுது பணி இடைநீக்கம் செய்திருக்கின்றது. எந்த விதமான முறைகேடுகளுக்கும் சுணக்கம் இல்லாமல் தேர்வுகளை நடத்த அதிகாரிகளுக்கு பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டிருக்கின்றது. எந்த விதமான தடையுமின்றி தற்பொழுது பொதுத் தேர்வுகள் என்பது தொடங்கியிருக்கின்றது.
உங்களுடைய தகவலுக்கு நன்றி கீதன்.